வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல அதிக சம்பளத்துல திருப்பூர்ல வேலை தேடுறவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி நாலு கம்பெனியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. எழுபத்தி நாலு கம்பெனியுமே அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் எல்லாமே HIGH SALARY வேலை வாய்ப்பு தான். இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நீங்க இப்ப நான் வீடியோல சொல்ற வேலை வாய்ப்பை நீங்களே உங்க கைபேசியில பார்க்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப் இருக்கு, ஜிவிஎஸோட வெப்சைட் இருக்கு. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobs கொடுத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப் வந்துடும். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த மொபைல் ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட் வந்து W W W dot G V S jobs dot I N D dot I N. இதுல பாத்தீங்கன்னா அத்தனை இப்ப நான் சொல்ற அத்தனை டீட்டெயிலையும் நீங்களே லைவா பார்க்கலாம். அதுல நம்ம ஜிவிஎஸோட மொபைல் நம்பர் இருக்கும். கால் பண்ணீங்கன்னா உடனே அந்த கம்பெனி நம்பர் உங்க மொபைலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த கம்பெனிக்கு உங்க நம்பரை அனுப்பிச்சிருவாங்க, இந்த கேண்டிடேட் உங்க கம்பெனிக்கு இன்டர்வியூ வர போறாங்க அப்படின்னு. இத்தனை சப்போர்ட் வந்து அந்த மொபைல் ஆப்ல இலவசமாவே பண்றாங்க, வெப்சைட்லயும் பண்றாங்க. இல்ல நம்ம கால் சென்டருக்கு கூப்பிட்டு இப்ப வீடியோ பார்த்துட்டு கூட இப்ப நான் சொல்ல போற வாண்டட் எல்லாம் பார்த்துட்டு இந்த வாண்டட் வேணும்னு நம்ம கால் சென்டர்ல இருக்கிற nine six two nine double two double two double seven number கூப்பிட்டீங்கனாலும் நம்பரை அனுப்பிச்சிருவாங்க. வாங்க வேலை வாய்ப்புல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல நீங்க பவர் டேபிள் கான்ட்ராக்டரா இருக்கலாம். அதாவது திருப்பூர்ல தாராபுரம் ரோட்ல சந்திராபுரம் பகுதியில் இருக்கிற பவர் டேபிள் கான்ட்ராக்டருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. பன்னெண்டு பேர் பத்து பேருக்கு மேல டீம் இருக்குது அப்படின்னா எஸ்கே அப்பாரல்ல உங்களுக்கு ஆர்டர் ரெடியா இருக்கு. போனோடனே பீஸை பார்த்து ரேட்டை கொடுத்துட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். கான்ட்ராக்டருக்கு உடனே அங்க ஆர்டர் ரெடியா இருக்கு. S K apparel, Chandrapuram, Dharapuram road. அடுத்த நிறுவனம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் ஹெவி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல டிரைவர் ஹெவிக்கு வெள்ளிங்காடு பகுதியில தங்குறதோட வேலை வாய்ப்பு இருக்கு, ஸ்ரீ சக்ரா அப்படிங்கிற நிறுவனத்துல. அடுத்த நிறுவனம் பாருங்க, டிரைவர் எல்எம்வி இந்தியன் டெக்ஸ்டைல்ல மங்களத்துல ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துல எம்டிக்கு பர்சனல் டிரைவரா வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து கிரியேடெக் டிசைன் டெக்ஸ்டைல் டிசைனர் சாமுண்டிபுரம் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல சாமுண்டிபுரத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து vision buying office senior merchandiser நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல ஃபீமேலுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. பெண்கள் சீனியர் மெர்ச்சன்டைசரா இருக்கிறவங்க, பத்துல இருந்து பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, டைரக்டா பையரோட டீல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இண்டிவிஜுவலா ஆர்டர் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இது. Vision buying office senior merchandiser Chikkanna college கிட்ட நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து eastern clothing production manager Usha theatre கிட்ட முப்பத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம் தருவாங்க.
அடுத்து பாருங்க, தோட்ட வேலைக்கு கூட நல்ல சம்பளத்துல இருக்குது. இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல ஃபேமிலியா வேலை செய்யற மாதிரி வேலை வாய்ப்பு. அடுத்து பிபிஎஸ் சிம்பெக்ஸ் கட்டிங் இன்சார்ஜ் சாதி தேட்டர் கிட்ட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து பாருங்க, செந்தூர் நிட்டிங்ல நிட்டிங் மிஷின் ஆபரேட்டருக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Spring I N C line supervisor production இன்சார்ஜுக்கு ஈக்குவலா லைன் சூப்பர்வைசருக்கு ஒரு முப்பது சீட்டு யூனிட்டை பாத்துக்கிற மாதிரியான கெப்பாசிட்டி இருக்குன்னா இருபத்தி ஆறாயிரத்துல முப்பத்தோராயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து சதீஷ் ஃபேஷன் மெர்ச்சன்டைசருக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. சுதர்சன் இம்பெக்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க, அங்கேரிபாளையம் ரோடு. அடுத்து ரேஸ்பி கிளாத்திங் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் தருவாங்க. கேஆர் கிரியேஷன்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு முப்பத்தி நாலாயிரம். பிரைம் டெக்ஸ்டைல்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு இருபத்தி ஏழாயிரம். மோனிகா டெக்ஸ்டைல்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு இருபத்தி ஆறாயிரம். ஆர்ஆர் அப்பேரல்ல sample incharge printing embroidery follow up இருக்கு. ஸ்கைவின் அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. எவர் கிரீன் டெக்ஸ்டைல்ல குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்கு. ஆர்ஆர் அப்பேரல்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. எம்எஸ் நகர் பகுதி தங்குற இடத்தோட. மனிஷா கார்மெண்ட்ஸ் கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. காருண்யா நெட்வேர் கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. தாஜ் ஃபேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. ஸ்வேதா கிரியேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. சரவணா கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஸ்பிரிங் ஐஎன்சி லைன் கியூசி இருக்கு. பேட்டன் மாஸ்டர் இருக்கு. மெர்ச்சன்டைசர் இருக்கு. கேபிஆர் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் இருக்கு. கேட் ஆபரேட்டர் இருக்கு. ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ இருக்கு. ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப் இருக்கு. Printing embroidery follow up, production follow அப்ல ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து எஸ்எஸ் பிரிண்டர்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. காருண்யா நெட்வேர்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், ஷாக் எக்ஸ்போர்ட்ல production manager, mother and mother எக்ஸ்போர்ட்ல fabric follow up, Joe பேட்டன்கிற நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர், ஸ்ரீ சக்ரால மார்க்கெட்டிங், ஸ்ரீ வேலன் பிரிக்ஸில் டிரைவர் ஹெவி, எம்ஆர்கே அப்பரல்ல ஃபேப்ரிக் ஃபாலோ அப், சிந்து எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், இ வேப் டெக்னாலஜியில சர்வீஸ் இன்ஜினியர், ஸ்ரீ அம்மன் நிட்ஸ்ல மெர்ச்சன்டைசர், ஏஜிஆர் எக்ஸ்போர்ட்ல லைன் சூப்பர்வைசர், ஸ்டார் இன்னோவேஷன்ல checker, Silver Hill Knitwear quality controller, Two Way Clothing quality controller. அடுத்து அவுரா அப்பேரல்ல சாம்பிள் இன்சார்ஜ், அக்யூர் சோர்சிங்ல ஃபேப்ரிக் ஃபாலோ அப், சாக் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர், எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர், மாருதி கார்மெண்ட்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோலர், ஸ்ரீ சக்தி கார்மெண்ட்ஸ்ல production follow up, Swetha creation senior merchandiser இருக்கு.
சீனியர் மெர்ச்சன்டைசருக்குலாம் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. இந்த மாதிரி அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பில் இன்னும் எக்கச்சக்கமா இருக்குது. அடுத்த வீடியோல இதனோட தொடர்ச்சியா உங்களுக்கு நான் சொல்றேன். மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனே கம்பெனி நம்பர் அனுப்பிச்சிருவாங்க. இன்னைக்கே இன்டர்வியூ ரெடி பண்ணிடுவாங்க. நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணோன்னே என்ன ஸ்டேட்டஸ்னு உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. இரண்டு நாட்கள் அந்த கம்பெனியில ஜாயின் பண்ற மாதிரி ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பாத்துக்குவாங்க. அப்படி இல்லைனாலும் அடுத்தடுத்த நம்பர் கொடுத்து உங்களை நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.